இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Thanjai மாவட்டம் நடுக்காவேரியில் காவல் நிலையம் முன்பு விஷம் குடித்து பெண் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய இயக்குநர் விசாரணை நடத்தி வருகிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாரன்ஸ் வழங்க கேட்கலாம். லாரன்ஸ், இந்த விசாரணை பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர் சர்மிளா ஜாதி பெயரை சொல்லி திட்டியதாக கூறி நடுக்காவேரி காவல் நிலையம் முன்பு விஷம் அருந்திய சகோதரிகள் இரண்டு பேரில் கிருத்திகா கடந்த ஒன்பதாம் தேதி மருத்துவமனையில் உயிரிழந்தார். அவரது உடல் கூராய்வு செய்யப்பட்டு மீண்டும் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணைய இயக்குனர் டாக்டர் ரவிவர்மன் நடுக்காவேரி காவல் நிலையத்தில் விசாரணை நடத்தி வருகிறார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், தஞ்சாவூர் கோட்டாட்சியர் இலக்கியா ஆகியோர் இதில் கலந்து கொண்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி லாரன்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.